அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயி அம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஏப்ரல் மாத ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. வருகின்ற ஏப்ரல் மாதம் விருச்சக ராசிக்கு என்னெல்லாம் நன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். விருச்சக ராசியில் பார்த்தீங்கன்னா விசாகம், அனுசம், கேட்டை இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கும். விசாகம் குருவுடைய நட்சத்திரம், அவர் குடும்பஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக வருவார். அனுசம் சனி பகவானுடைய நட்சத்திரம், சகோதரஸ்தானம், அண்டை அயலார், வெற்றி, ஜெயம் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய 3ஆம் இடத்திற்கும், சுகஸ்தானம் வண்டி, வாகனம், மனை, சொத்து, தாய் இவர்களை பற்றி குறிக்கக்கூடிய 4ஆம் இடத்துக்கு அதிபதியாக சனி பகவான் வருவார். கேட்டை புதனுடைய நட்சத்திரம், 8ங்கிற அஷ்டமஸ்தானத்திற்கும் ஆயுள் ஸ்தானத்திற்கும் அதிபதியாகவும் 11ங்கிற லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் வருவார். இப்போது கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வரலாம். விருச்சக ராசிக்கு 4ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராசிநாதன் செவ்வாயும் சனி பகவானும் இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் 24ஆம் தேதிக்கு 5ஆம் இடத்திற்கு போயிடுவார். அது வரையிலும் 4ஆம் இடத்துல இருப்பார். அதே போல் 5ஆம் இடத்துல பார்த்தா சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம், ராகு பகவான், சூரிய பகவான் இவங்க 4 பேர் இருக்கிறாங்க. சூரியன் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். 11ல் கேது பகவான் இருக்கிறார். இது இந்த மாத கிரகங்களின் நிலைகள். இப்போது விருச்சக ராசிக்கு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். தொழில் ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் இடத்துல இருக்கிறது அருமையான யோகமா அப்படின்னா யோகம்தான். வளர்ச்சி தரக்கூடிய இடத்துல தொழில் ஸ்தானாதிபதி அமர்றது வந்து சிறப்பான யோகத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன குறை அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே ராகு பகவான் இருக்கிறார். ராகு பகவான் இருக்கும் பொழுது சூரிய கிரகண தோஷம் அப்படிங்கிற நிலையை சூரியன் அடைவார். அதனால் 14ஆம் தேதி வரையிலும் தொழில் வேலைகளில் ஒரு மந்தமும் ஒரு வகையான குழப்பமான சூழல் நிலவும். ஏப்ரல் 14க்கு பிறகு 6ஆம் இடத்துக்கு சூரிய பகவான் வந்துடுவார். 6ஆம் இடங்கிறது ரணரோக சத்துருஸ்தானம் தானே, அங்கே வந்தால் நன்மை நடக்குமானா கண்டிப்பாக நன்மை நடக்கும். ஏன்னா சூரிய பகவான் அங்கே வந்து உச்சமடைவார். அது நண்பருடைய வீடு, மேசராசி நண்பருடைய வீடு. அதனால் செவ்வாய் பகவானுக்கு இங்கு வருகிற சூரியனால் நன்மை தான் நடக்கும். லாபஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் லாபத்தில் கொஞ்சம் தடங்கள் தாமதங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பெரிய கிரகமாகவே இருப்பார். தடை தாமதங்களை கொடுக்கறதுக்கு அவர் கண்ணுக்கு தெரியாத கிரகம்னாலுமே சனி பகவானை விட அதிகமாக தடை தாமதத்தை கொடுக்கிறவர் கேது பகவான், ஒரு ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அதனால் லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுவது மிகச் சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்ததாக குடும்பஸ்தானம் எப்படி இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 2க்கும் 5க்கும் அதிபதியான குரு பகவான் 6ல் அமர்ந்திருக்கிறாரு. 6ல் அமர்ந்திருக்கும் போது ரணரோக சத்துருஸ்தானம் தானே, நல்லா இருக்குமா அப்படின்னா சிறப்பாக தான் இருக்கும். பெரிய அளவில் கெடுபலன் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் செவ்வாயுடன் சேர்ந்த சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகளை வெற்றி கொள்ளக்கூடிய காலம்னு சொன்னாலும் கூட குடும்பத்திற்கு புது வகையான வம்புகளும் வழக்குகளும் வந்து சேரக்கூடிய காலமாக இருக்கும். அதனால் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளில் வெளிநபர்களின் தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்வதும் மிகச்சிறப்பான விஷயம். சகோதர வழியில் பெரிய அளவில் மன சங்கடங்களையோ மனக்கசப்புகளையோ சந்தித்து கொள்ள வேண்டாம். அந்த வகையில் குடும்பஸ்தானம் சுமாராகவே இருக்கிறது இந்த ஒரு மாத காலத்திற்கு. அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் படிப்பு எப்படி இருக்கும், மாணவ மாணவிகளுக்கும் குழந்தைகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, 5ஆம் இடம் என்கின்ற குழந்தைகள் ஸ்தானத்தை சொல்லக்கூடிய குரு பகவான் 6இல் அமர்ந்திருப்பது சிறப்பாக அப்படின்னா பெரிய சிறப்புன்னு சொல்லிட முடியாது. குழந்தைகளுக்கு உடல் சார்ந்த நோய்கள், சிறு சிறு விரைய செலவுகள் வந்து போகக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலம் இருக்கும். அதனால் குழந்தைகளின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது விருச்சிக ராசியினருக்கு மிக அவசியம். விருச்சிக ராசியைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்பு எப்படி இருக்கும் இந்த மாத காலம் அப்படின்னு பார்த்தோம்னா, வித்தைக்காரகனான புதன் பகவான் நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் கூட குரு பகவான் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். 6ஆம் இடமும் பெரிய கெடுதல் கிடையாது இந்த ராசிக்கு. ஏன்னா அவரே 6ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் செவ்வாய் பகவானே வரதுனால ஒரே விஷயம், புதன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு, அதை மட்டும் மனசில் வச்சுக்காங்க. ராகு பகவான் அங்கே இருக்கிறதுனால சில சில மனக்குழப்பங்களை கொடுத்தாலும் மிக தெளிவான ஒரு முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிரும். வெளிநாடு படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல சுப செய்தி வந்து சேரும் காலமாக அமையும். அதனால் படிப்பில் பெரிய கெடுபலன் ஒன்றும் விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் இல்லை. இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 7க்கும் 12க்கும் அதிபதியான சுக்கிரன் கலத்தர ஸ்தானத்துக்கும் அவரே அதிபதியாக வருவார், அயன சயன போகத்திற்கும் அவரே அதிபதியாக வருவார். சுக்கிரன் 5ஆம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். உச்சம் அடைஞ்சிருக்கிறது நல்ல விஷயமானா நல்ல விஷயம்தான். கணவர் வழியில் மனைவிகள் எதிர்பார்த்து இருந்த நல்ல விஷயங்கள் நடக்கும். அவர் குடும்பத்திற்கு என்ன விருப்பப்பட்டார்களோ அந்த விஷயம் நடக்கக்கூடிய காலமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் அமையும். அந்த வகையில் சிறப்பு தாங்க. இதுவரையிலும் சரியான தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ நல்ல நிம்மதியான ஒரு தூக்கமும் சுகமும் கிடைக்கக்கூடிய காலமாகவே இந்த காலம், அதாவது ஏப்ரல் மாதம் அமையும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகும் குடும்பத் தலைவிகளுக்கு நல்ல ஒரு காலமாகவே ஓடிக்கொண்டிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வையிலிருந்து குரு பகவானும் விடுபட்டுருவார். அதே போல் விருச்சக ராசி மேலே சனி பகவானுடைய பார்வை மட்டும் இருந்துகிட்டு இருந்தது. அடுத்ததாக குரு பகவான் வரும்பொழுது விருச்சக ராசி மேலே குரு பார்வையும் விழும். அந்த வகையில் ஒரு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவே இனி வரும் மாதங்கள் இல்லத்தரசிகளுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிருங்க. உடல்நிலை எப்படி இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால இவர்களுக்கு உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் விரைவு செலவு வரக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கும். கொஞ்சம் உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றபடி பெரிதாக ஒன்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கெடுபலன் இல்லை. இதிலிருந்து வரும் ஒவ்வொரு மாதங்களும் நல்ல ஒரு நிலையை நோக்கி ஏற்றம் அடைய போகும் ராசியாகவே விருச்சக ராசி இருக்கிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.